ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து டிஎன் இ சேவையில் வந்து ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னா அது எப்படி வந்து நம்ம அதோட ஸ்டேட்டஸ் பார்த்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து TNEGA அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் இ சேவை மைய official website வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து விண்ணப்பத்தின் நிலை அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் ரைட் கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா, அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் அப்படின்னு போட்டு ஒரு சர்ச் பார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த பாக்ஸில் நீங்கள் வந்து இ சேவை மையத்தில் நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் இருக்கும். அந்த அக்னாலேஜ் நம்பர் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா பிரிண்ட் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த இதை நீங்கள் வந்து அந்த நம்பரை இந்த பாக்ஸில் நீங்கள் அடிச்சுட்டு பக்கத்தில் சர்ச் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கும். உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து இதிலே வந்து நம்ம வந்து சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து பாருங்கள். இதிலே வந்து வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து சர்டிஃபிகேட் நம்பர் அப்படிங்கிற போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு கொடுத்த அந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் வந்து இதில் வந்து நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த கேப்சா கோட் அப்படிங்கிறத போட்டிருக்கு பார்த்தீங்களா, என்டர் கேப்சா அப்படிங்கிறத போட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அதில் அந்த கேப்சா கோடை பார்த்து அப்படியே நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா Download Certificate அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் எனக்குள்ளே வரும். இந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டோம்னே உங்களுக்கு வந்து PDF ஃபார்மேட்டில் உங்களோட சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த PDF ஃபைலை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாவது பிரிண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா இதை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.